முதலாக வீணும் கேரட் அல்வாஜா வீணும் கட்லெட்டு திடா தகுஞ்சாவது தலைகூச்சி மசாலா தகவச்சு அவின்னு சம்பார் மிளகா தவிர சுட்ரியாச்சு திக்கே சட்னி தெல்ல மிளகா தூராசி மொணமடை தவில ருமால் ரொட்டி பண்ணி தெலவண்டை பன்னீர் பட்டர் மசாலா மசாலாங்க கோட் சேத்த மனசியா சென்னை சேர்த்து சென்னை அபின்னும் உடனோடய கேட்டர் சி அவர்தனும் ஜுக்க ஊசூரி செலுத்தகிறாரியா ஸோ தெங்க பத்தி சத்தாமி அவி சாத்த ஊரியா தமிழ் ஏற்கனவே என்னோடய கேட்டர்ஸை மதுரை மையம் தயையா ஸோ இதில் ஓதனும் சீவதாசி கிளம்பணி அது எல்லா கேட்டர்ஸ் அவினும் பிரியாம்பிகா கேட்டர்ஸ் மணினும் சென்னையும் ஜுக்க ஊசூரி என்று சொல்லுகலே சத்த இதே மாதிரி ஐயராத்த சமையல் மணினும் ஃபுல்லாக பிராமின்ஸ் கரரியா சரி பிராமின் ஸ்டைலுமும் அது கேட்குறான் இல்லை மாதிரி ஏட சேத்த மென்கான ஆசிதாங்கிற அவர் தங்கம்மல கரவையா துரதங்கம் கெல்லேசு ஜிக்கோ அடர்சுங்க அவரசி சொக்கோ என்ன சூப்பரானு கெல்லேசேன் ஸோ ஏடவி அத்தை சென்னையும் ஒரு ரிசப்ஷன் தெலவை குச்சி எங்கே கேட்டுற இங்கே காய காய் சே மணினு அது அங்கே தரத்தை குச்சி அங்கே பூரியா ஸோ இதில் வச்சு ஏடு அவுரியா ஸோ எங்கேயே ரிவியூ கறங்க எங்கே என்ன கோண கரசி மணினு ஸோ ஏட ஔரிய மென்கான் மெல்லா எங்கேயே கை சீதி கோணசே மணியும் சாங்கலாம் ஸோ தெல்ல புறாவி அத்தை அங்கே சாஞ்சாரியா அவசியங்க நமஸ்காரம் சார் மீ அவி சென்னைமோ எஸ் கே பிரியாம்பிகா கேட்டர்ஸ் மணி நீ அகேகில்ல சத்த இந்த அவி முகப்பேர் வெஸ்ட்டு முகப்பேருமு ஆர் அ கேட்ரிங் அவி அகேகில்ல சத்த கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷம் இருக்குதுல்ல சார் நீ நீ கோட் பயதமலிக்கருவே ஆமி மும்பை கல்கத்தாலருந்து ஜி கே ராஜாமி ஓகே சார் தெல்ல மி போன கோண கராரி மணி ஓ ஜி சேகன் ஓகே ஓ தே எங்கள் கிச்சன் டிசை எங்க எங்கள் கிச்சன் அவவி ஜி கு பிரமாண்டங்கன் செ காலம் செல் ஜி குத்தங்க அந்த மாதிரியான அஸ்கி கெப்பாசிட்டி எங்கள் ஜோல் எனக்கு காய் காய்கறாஸ் பண்ணி செய்ய சோ முதல்ல எங்க என்ன உண்ட ஒசுவாத்தங்க அதை கிடையாது தனது உண்டை கவலையில செய்யல பவம் என்ன வீணா அவருதும்னா ஏங்கல எனக்கு கோன்மணி புசத்தக அவர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிகர் தலைவர் சிவாஜி தங்க பூரா வீணும் ஹந்திகளா தனது மணியும் மல்லையாசி ஸோ எனக்கு காய்கறியாக இல்லை கேரட் அல்வா வீணு கவலையே உதயாசி ஸோ இல்லை கேரட் அல்வ ரெடி வைல சார் தங்கச்சா பல்சாவி காய்ச்சி இல்லை சவா இல்லை எனக்கு கை கற ராசி இல்லை காயமணி செத்துக்கா ஸோ எல்லா கட்லட்டு குச்சி இன்னும் ப்ரிப்பேர் கல் சேத்த எல்லா பிறகு கிழங்கு தை மசாலா தை இதெல்லாம் ரெடி கல்யாச்சை ஸோ எல்லா வேணும் கோண கட்கரன் மனைத்தைய வீணும் மீ ஃபல்சா தர விடிய அதை சும்மலாம் அதுக்கு கட்டுசி ஸோ எல்லாம் கட்லட்டுச்சு எல்லாம் எனக்கு ப்ரிப்பேர் கிளாத்தோல் இல்லை திடாவே அந்த விதாசி நன்ன திடவான்னு சொல்கிறதே கண்டா முறு முறுகிற புதாசி ஜோக்காடு ஃபுன்னாக கனவின் பானம் தவாசி சூப்பரான உதாசு ஜாதா வேணும் சப்பாத்தி தட்டரி விந்தினும் ஏடா தட்ட ராசி ஜூகம் உடம்பு தட்டி தெல்லு தினாண்டி தவானா தேவாண்டி வடாண்டி உள்ள உடகழி வடாண்டி உடகழி தேவரில் தெல்ல தூவி முடிஞ்சடராசி கல்ச்சா காய்க்கிற ராசி மனதி இல்ல வெள்ளம் அபின்னு சொக்கட் பாகு கல்லாசி இல்ல வெள்ளம் காக்காத்த பாகு கறியா அப்படின்னு எள்ளீர் பாயாசம் எள்ளீர் பசம் எள்ளிர் பசம் எனக்கு அதாவது இளநீர் பாயாசம் சோ பசமை குச்சேவி செக்கரை தைநாத்தர் என்ன வீணும் வெள்ளம் பாகுக்கிற ராசி இல்ல இல்ல வெள்ளம் பாகு சொக்கட் அவீனும் உண்ணாேரி ஃபில்டர் கேத்தான் காம ஜுராயி தெலப்புறம் பில்டர் கெத்தி தெல்ல இன்னும் எள்ளிடும் கவலினும் எல்லாம் பாயசம் கிராரின்னு வினையாசி சோ எல்லாவி பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி கிள விதாசி ஒரு ஜாதுக்கு எல்லா வெல்கம் ட்ரிங்க் திக்காம தேத்தகோ தி ஜூஸ் உண்ட எல்லா அதாவது மேங்கோ ஜூஸ் வாட்டர் மணி மெலான்சி சோ எல்லாம் வெல்கம் ட்ரிங்கும் ப்ரிப்பேர் போற தே ஃபல்சா எல்லாம் சேர்த்து பண்ணியா இல்லை வெஜிடபிள்ஸ் பூரானு ஜுக்கு சிங்காக கடற்கரை துவையதாசி ஜுக்கு காய்காய் கரஞ்சா ராசி இதில் பூ முதல்ல கடற்கரை தூக்கிறாசி தெரியலப்புற சாத்த ஃப்ரைட் ரைஸ் குச்சி கரஞ்சாறியா ஸோ ரைஸ் அவி தந்து சொக்கட் தூவி துவராசி ஒல்லாத்த முரஹால தவித்த கிடையாது இல்லை உஞ்சாவின் கேரட்டு பீன்ஸு ஸோ தெரியல டைப்பான வெஜிடபிள்ஸ் பூரா சொக்கட் புர்க்கான்னு கற்கடி துவதாசி இல்லை பூரா வீணும் கிழங்கு உருளை இல்லை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஐட்டம் வேணும் உள்ள தூக்கி தூக்கி விதாசி ஸோ தல ஊசி கட்கறி சொல்றாஸ் ஜாதக வேணும் இல்லை பிசிபெலா பாத் இதில் கீரைவதாசி எல்லா ஒயிட் கலர் கண்டுச எல்லாம் காய அப்படின்னு சொத்துக்கா இடியாப்பம் சங்காடி ஒயிட் குருமா தேவை அப்படின்னா ஒயிட் குருமா வித்தியாசக்கலாம் வரைச்சி காய இல்லை இடியாப்பம் சங்காடி பாயா தீ குருமா தேனும் இல்லை குருமாக்கினும் இல்லை ஒயிட் தேங்காய் பால் தீய சேச்சு கிரரியா இல்லை ஆனால் அவன் ஒயிட் கலர் கண்டுறா அவன் கலர் ஒன்றா தான் அதாவது நணர்கின் நலர் தூத் தெல்ல துவி குருமா மாதிரி எனக்கு கிடறான் ஏன் அவங்குண்ட வெரைட்டி வின் இந்த கடிவுதாஸ் காயம் நதி இல்லை வத்த குழம்பு சாதம் மணிமந்தரி அதாவது அவுண்டியும் பாத் அவுண்டிம் பாத் மருத்தி பாத் துடி இதெல்லாம் அவன்கிட்ட சொல்லுவேன் பட் என்னவீனு சாம்பார் சாதம் கோணம் கிடராசி தெளி மாதிரி அவண்டியும் பாத் மல்ல ரெடிமேட் கணக்குனு உனக்கு தெரியாது ஸோ இல்லைன்னா நான் எனக்குறாசி ஸோ எல்லா வீனும் கோணா செய்வனி பானம் துளி சாத்தோடு செய்வாங்க இல்லை மசாலா ரெடி கிடைக்கும் ஆசி சாத்து ஜக்கோட் இந்த கேசி

தக வச்சு அப்படின்னு சம்பார் மெல்லாம் தேவலாம் சுட்ரியாச்சு எது திக்க சட்னி தெல்ல மெல்லாம் சுற்றாசி இல்லை மணவண்டியா அதே ருமால் ரொட்டி பண்ணி தெல்லவண்டை இல்லைக்காவை பன்னீர் பட்டர் மசாலா எல்லாம் செய்ய வண்டி பார்த்தா வத்த குழம்பு சாதம் பண்ணியாது வீணி இடியாப்பமும் தெலக்காவிண்ட ஒயிட் குருமா இல்லை ஃப்ரைட் ரைஸு எல்லாம் ஒயிட் குருமா எல்லாம் இடியாப்பம் குச்சி தீரியம்னா இல்லை கோபி மஞ்சூரியன் உஞ்ச சேவின்னு உருளைக்கரங்கு காரக்கறிம்னா உருளைக்கிழங்கு ஸோ கொஞ்சம் காரக்கதிசி கப்பும் தோரியவி இளநீர் பாயாசம் அதாவது எள்ளீர் பசம் கை கை ஸோ இல்லை உண்ட மாதிரி மாஸ்கே செய்யும் சாத்து கொன்னி குறை உதனி தீயாவி குறை உதயாசி தலைமையு ஆக்சுவல்க்கா தமிழும்கின் தீய தாம இல்லை வீடியோ வாரியா தமிழும் கேட்டு இல்ல சோ தெல துமி சாணாமணி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் ரெல்லாம் ஒன் ஒண்ட கை சீத ரிவியூ விட்டலாம் சாணாமணி லேசன்சா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் கி சீல்வா அவா தமிழ் மென் கேன் காய் காய்ம எங்க கை சீங்க ரிவியூ காய்மொபினன் காயத்த கடல்ல அவா chennai ma aur danga bataya jisko

இடியாப்பமோ குருமா தலையணை பிள்ளால தேக்கர்க்கின் नारियल दूध மாயா दूध மயிலோ அத பிள்ளால அங்க அங்க தெல்ல காமுது இல்ல கை வாடிக்கே ஏச்சி அங்கே ஜகனாலும் மரம் பைது பைதாசொட்டுக்கு பாருங்க கையா அது பைதния பாணும் காய் காய் கோயது ஆபாயே காய் காய் பிரைட் ரைஸ் ரைட் டை <laughs> Asli dekorasinya. Asli decorasinya. Nira pesis. Kau kai di, காட்டை அஸ்கேத்த படதாசி படத்தின் ஹைஜினிக் ஹைஜினிக்கும் நல்லா கூட ஆசை கவர் ஹைஜினிக் அஸ்கியா இல்லாத படம் அஸ்கி கரெக்டாக ஓடி ஆசை மாதிரி மழை கரெக்ட் சொல்லி ஆசை தான் கரெக்ட் அளவுதான் கரெக்ட் ஆசை கரெக்ட் வேணாலும் கரெக்ட் அளவு பண்ணுறது ஆசை கையா

கட்லகு ஒரு முறை உதவி அவை ஆனால் கடைசி பாயத்திய பிரமாளம் ஏ ஒன் பெஸ்ட்டு பெஸ்ட்டு எடியா நூறா நூறையா அவர் முறை சலா பெடி நல்லா பெடி போராத்து ஹையே ப்ரா துக்கோனதசி இல்லை சாம்பார் சாதமும் வத்தக்குழம்பு சாதமும் சூப்பர் கண்ண ஐடியா இல்லாவி நைட் கோட்டிக் ஹவுனா டிஃபன் ரம்மங்கரி பாதுமரியம் சட்டியாகுது

முகப்பேர் மனத்தாமி சாலையாண்ட விசேஷம் தலை சமயமும் ஹரே கிருஷ்ணா இஸ்கான் சேத்தன்லாம் என்ன கரராசி ஆக்சுவல்க்கு என்ன அபீனும் அந்த கரவியா அதாவது பஜாம தெல்ல டைப்பு கேரத்தான் என்ன ஹரே கிருஷ்ணாக்குலாம் என்னும் தெல்ல குரூப் போராத்தவங்க என்ன கேட்டரிங் கேரி தெரியா ஹாலி சோ தென்னு வை தங்க மோன்கி அதாவது லொசோன் கந்தா நீராசி

எங்க அவனு சென்னை சேர்த்து எனக்கு வீணும் கலாராசி செலுத்த கறாறியா சோ துமி ஊனும் வாய் பை கான் கே மனத்தவள் எங்க பிரிஃபர் கரராசி போத்தகுனவே அவர்தங்கும் சேர்த்தாவது கேரி தேரியா டைமு காம்லாம் சேர்த்தன வெரைட்டி கான் கேட்கணும் எங்க போயி தூசுற காமெல்லாம் அதை நவி கேரியா நவீன ராசி சோ என்ன வீணும் டீம் தோல்றாசி வெஹிக்கிள்ஸ் தோல்றாசி சோ தவீனும் டிராவல் கேள்வி நவி செல்லும் பிரியாம்பிகா கேட்டர்ஸ் துமி அவின் தெங்கமலா வினோ ஆர்டர் தவோ சப்போர்ட் கேர்வோ சோ அங்க வினோ வீணும் மென்கான கவி சர்வீஸ் கரத்தக் அவர் சைட் எல்லாம் ஆதரவு தியங்க